ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவில் இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயில் எங்க இருக்கு, இதனுடைய வரலாறு என்ன, அப்புறம் அதனுடைய புராணங்கள் என்னன்றதெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் இருக்கு. இங்க இருந்து ஆட்டோ வசதியும் இருக்கு. ஆனா நாங்க வந்து காலையிலேயே போனதால நடந்து தான் போனோம். கிட்டத்தட்ட நடந்து போனா ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம ரீச் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம நடந்து போகும்போது ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள் இருக்கும். அங்க நெற்பயிர்களும் அதுக்கப்புறம் வந்து சோளமும் வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே நடந்து போக ஆரம்பிச்சோம். இந்த கோயிலுக்கு நாங்க போகும்போது அதிகாலை நாலரை மணிக்கெல்லாமே போயிட்டோங்க. ஆனா கோயில் வந்து ஆறு மணிக்கு தான் நட திறப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அங்க எதிர்க்க இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயில்ல உட்காந்து கொஞ்ச நேரம் நாங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காலையில மணி ஆறாச்சு, அப்பயும் கோயில் வந்து திறக்கல. இன்னும் இது கோயில் இன்னும் திறக்கலையே, எப்ப திறப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு சைக்கிள்ல வந்தாரு. வந்துட்டு அங்க தூரத்துல இருந்து கேட் திறக்கிறத பார்த்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. நான் கூட கோயிலுக்குள்ள போகும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற, ஒரு சின்ன கோயிலா தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா கோயிலுக்குள்ள நாம நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டமான அந்த தூண்களை பார்த்தோன்னே ரொம்ப மிகப்பெரிய ஒரு கோயிலுங்க. உள்ள இருக்கிற இறைவன் வந்து ulundhandavar அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அம்மனோட பேர் வந்து லோகாம்பிகை. கோயிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க மொத்தம் இரண்டு கோபுரங்கள் இருக்கு. நாம ராஜகோபுரம் வழியா உள்ள வந்து அதுக்கப்புறமா உள்ள இருக்கிற கோபுர வாசல் வழியா தாங்க உள்ள போயிட்டு இறைவனை பாக்குற மாதிரி இருக்கு. இங்க இருக்கிற இந்த தூண்கள்லாம் மிக பிரம்மாண்டமா இருக்கு. ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அதனுடைய நேர்த்தி, அந்த கலை நேர்த்தி பாருங்க எவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்காங்கன்னு. சோ இதெல்லாம் நம்ம அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டே முன்னாடியே இருக்கிற அந்த நந்தி பகவானும் பலிபீடமும் இருக்கு. அதற்கு எதிர்க்கவே தான் அந்த இன்னொரு ராஜகோபுரம் இருக்குங்க. அந்த கோபுரம் வழியா நாம உள்ள போயிட்டு இறைவனை பார்க்க போறோம். வெளியே எல்லாத்தையுமே பார்த்துட்டு கோயிலுக்குள்ள நாங்க என்ட்ரு ஆனதுமே ரொம்பவுமே வந்து நாங்க கொஞ்சம் இதுவாயிட்டோம் தான் சொல்லணும். ஏன்னா கோயில் உள்ள முழுக்குமே ஒரே பொம்மை இருட்டு, ஒரு விளக்கு கூட எரியல. இறைவன் இருக்கிற அந்த சன்னதியில மட்டும்தான் ஒரே ஒரு லைட் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. மற்ற இடம் எல்லாமே பார்க்கும்போது செம்ம இருட்டுங்க. அந்த இருட்டுக்குள்ள நாங்க போன்ல டார்ச் அடிச்சு அந்த வீடியோவை எடுத்துட்டு இருந்தோம். ஸோ எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. அப்படியே இறைவனை நாங்க வழிபட்டுட்டு அந்த சாமியோட உட்பிரகாரம் வந்து சுத்தி வந்தோங்க. இறைவன் வந்து இங்க மேற்கு நோக்கி வந்து காட்சி கொடுக்குறாரு. உள்ள இருக்கிற லோகாம்பிகை அப்படின்ற அம்மன் வந்து கிழக்கு முகமா நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஸோ சூப்பரா இருக்குங்க இந்த கோயில். ரொம்பவுமே பழங்கால கோயில். என்னுடைய புராணம் என்னன்றதை நான் அப்புறமா சொல்றேன். இப்ப நம்ம வந்து உட்பிரகாரம் தான் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கோம். ரொம்பவுமே பழமையான கோயில். இங்க சூரிய வெளிச்சத்தோட அந்த ஒளி மட்டும்தான் உள்ள இருக்கு. ஏன்னா உள்ள வந்து லைட்ல எதுவுமே போடல. அந்த வெளிச்சத்துல தான் இப்ப நம்ம எல்லா கடவுளையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
பிரம்மாண்டமா கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருகை ரொம்பவுமே கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோயில் முழுவதுமே வந்து இருட்டா இருக்கு. உள்ள ஒரு லைட் போட கூட ஆள் இல்ல. இல்ல லைட் போட்டாக்கா அதுக்கான கரண்ட் பில்லை கட்ட கூட அரசாங்கத்திட்ட காசு இல்லையான்னு தெரியல. ஏன்னா வந்து கோயில வந்து அவ்வளோ இருட்டுங்க. நான் இப்ப வந்து சூரிய வெளிச்சத்துல இந்த பாத்துட்டு இருக்கோம், அதனால வந்து உங்களுக்கு தெரியாது. இதே அம்மன் சன்னதிக்கு போகும்போது அந்த காட்டுறேன் பாருங்க, அவ்வளவு வந்து இருட்டா இருக்கும். நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்குமா, இல்ல பழமையான ஒரு ஏதாச்சும் ஒரு பூத் பங்களாக்கு வந்திருக்கோமான்ற மாதிரினா ஃபீலிங் வரும். ஏன்னா அவ்வளவு இருட்டு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நிறைய வந்து குப்பைகளும் இருக்கு. அந்த குப்பைகளை வந்து சுத்தம் பண்ண கூட ஆள் இல்லையான்னு தெரியல. ஏன்னா இங்க உள்ள சுற்று மண்டபமும் இருக்குங்க. அந்த சுற்று மண்டபம்லாம் பாக்குறதுக்கு வந்து அவ்வளவு வந்து அழகா இருக்கு. ஆனா அங்க வந்து நிறைய வந்து குப்பைகள் தான் வந்து போட்டிருக்காங்க. இங்க ஒரு விளக்கு ஏத்த கூட ஒரு பக்தர் கூட வரலன்றது ரொம்பவுமே கவலையான விஷயமா இருக்கு. இப்ப நம்ம கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டோம். அதாவது சிவனோட சிவனை பார்த்துட்டு வெளியே வந்திருக்கோம். இந்த பெரிய மண்டபத்தை பாருங்க. இங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான தூண்கள் வந்து இருக்கும். இந்த உட்மண்டபத்துல இருக்கிற இந்த இடத்துல பாருங்க, எவ்வளவு குப்பைகள் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சுத்தம் பண்ணாம அப்படியே இருக்கு. ரொம்பவுமே இருட்டா இருக்கு பாருங்க. உள்பகுதி பாருங்க, அங்கதான் வந்து இப்ப அம்மன் சன்னதிக்கு நம்ம போக போறோம். ரொம்பவுமே இருட்டா இருக்கு. அம்மன் இருக்கிற இடத்துல மட்டும் ஒரே ஒரு லைட் ஒண்ணு போட்டிருக்காங்க. நாங்க டார்ச் அடிச்சுக்கிட்டு தாங்க அந்த உள்ளே போயிட்டு அம்மனை பார்த்தோம். ஏன்னா அவ்வளவு இருட்டு. அம்மன் சன்னதியை உட்புறமும் ஒரு பிரகாரம் இருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்று மண்டபத்தோட சேர்ந்த அந்த ஒரு உட்பிரகாரம் தாங்க. அதையும் நாங்க வந்து அப்படியே சுத்தி வர ஆரம்பிச்சோம். கோயிலோட புராணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வியாபாரி ஒருத்தர் மிளகு மூட்டை எடுத்துட்டு வர்றாருங்க வியாபாரம் பண்றதுக்காக. அப்ப இந்த இடத்துல வந்து தங்கியிருக்காரு. அப்ப சிவபெருமான் வயதான வடிவத்துல வந்து இந்த மாதிரி ரொம்ப சளியா இருக்குப்பா, கொஞ்சம் மிளகு கூடுன்னு கேட்டிருக்காரு. வியாபாரி என்ன சொல்லியிருக்காரு, ஐயோ இது வந்து மிளகு மூட்டை இல்லைங்க, இது வந்து உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் போயிட்டு இருக்காரு. மறுநாள் இவர் வியாபாரத்துக்காக அந்த மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு வச்சு பிரிச்சு மிளகுன்னு விற்கும் போது பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாமே உளுந்தா இருந்திருக்கு. அதை பார்த்து அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஐயோ நம்ம பொய் சொன்னதால உளுந்தாவே மாறிடுச்சேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து திரும்ப இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. வந்து இறைவனை வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. அப்ப சிவபெருமான் தோன்றி அந்த மிளகை திருப்பியும் வந்து உளுந்த வந்து மிளகு மூட்டையா மாத்தி கொடுத்திருக்காருங்க. சோ இதான் இந்த கோயிலோட புராணம். இது அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய இந்த கோயிலை பத்தி ஹிஸ்டரி வந்து நிறைய இல்லை. நானும் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன். எங்கேயுமே வந்து அதனுடைய புராணங்கள் எனக்கு வந்து கிடைக்கல. இந்த கோயிலையாவது யாரையாவது கேட்கலாம்னு பார்த்தா இந்த கோயிலுக்கும் யாரும் வரல, ஐயர் கூட வரலங்க இந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் நம்ம யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? சோ நம்ம கோயிலை மட்டும் நாம சுத்தி பார்க்கலாம்.
கோயிலுக்குள்ள சூரிய ஒளி வரதுக்காகவே மேல இருக்கிற அந்த சீலிங்லாம் பாருங்க, சில இடத்துல வந்து அந்த கேப் விட்டு இருக்காங்க. ஸோ அது மூலமா தான் அந்த ஒளி வந்து பட்டிருக்கு. அந்த வெளிச்சத்துல தான் இப்ப நாம வந்து அந்த கோயிலையே வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது பக்கத்திலேயே வந்து ஒரு அழகான ஒரு சிற்பம் ஒண்ணு இருக்குங்க. அதாவது கருவறைக்கு முன்னாடி இரண்டு சிற்பங்கள் இருக்கு. அந்த தூண்ல இருக்கிற ஒரு சிற்பம் தான் பாக்குறோம். ஒரு வீரன் வந்து இருக்காரு, குதிரை மேல உட்கார்ந்திருக்காரு. ஒரே ஒரு குதிரை தாங்க, அந்த ஒரு வீரன் தான். ஒரு பக்கம் ஒரு விலங்கு வந்து ஒரு மனிதரை வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்ப வந்து அந்த வீரன் வந்து குதிரையில வந்து பாக்குறாரு. கையில வந்து பாருங்க ஒரு வாள் ஒண்ணு வச்சிருக்காரு. அது இல்லாம ஒரு ஈட்டியும் இருக்கு. அப்படியே வந்து அதனுடைய இடது பக்கத்துல நம்ம பார்த்தோம்னா ஈட்டியால அந்த மிருகத்தை வந்து குத்துறாருங்க தலையிலேயே. அந்த தலையில குத்தும் போது அந்த ஈட்டி வந்து மண்டைக்குள்ள இறங்குது. இந்த காட்சி வந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க. அது ஒரே தூண்ல, அது ஒரே குதிரை தான். வீரர்கள் அந்த பக்கம் வந்து ஒருத்தரை வந்து பிடிக்கிற மாதிரியும் இந்த பக்கம் அந்த விலங்கை வந்து வதம் பண்ற மாதிரியும் வந்து சிற்பம் வந்து ரொம்பவுமே அழகா இருக்கு. எவ்வளவு இருட்டா இருக்கு பாத்தீங்களா. நாங்க வந்து டார்ச் வச்சு தான் அதையே வந்து வீடியோ எடுத்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அந்த எங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது அந்த சிற்பத்தையே. அப்படியே இருக்கு. பக்கத்துலயே வந்து இன்னொரு ஒரு சிற்பமும் இருக்கு. அந்த சிற்பம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நவீன காலத்துல வந்து குழந்தை வந்து வயிற்றுல இருந்தா ஸ்கேன் பண்ணி எப்படி வந்து உள்ள சுத்தி வருதுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஆனா அந்த காலத்திலேயே குழந்தை வயிற்றுக்குள்ள எப்படி சுத்தி வரும்ன்றதை வந்து ஸ்கேனிங் எடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, அந்த குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள அப்படியே சுத்தி வர்றதை வந்து சிற்பமா வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே பாக்குறதுக்கு அற்புதமா இருக்கு. இப்ப நாம கோயிலோட வெளிப்பிரகாரம் வந்திருக்கோம். இங்க வந்து ஒரு பெரிய ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்தை தான் பார்க்க போறோம். இந்த குளம் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி ரூபாய் செலவுல வந்து புதுப்பிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நீர் வந்து வருடம் முழுவதுமே வத்தாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பெரியவர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. வெளியில இருந்து அந்த கருவறையோட கோபுரத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அந்த புறாக்கள்லாம் பறந்து காலையில அதிகாலையில பறக்கும் போது பார்க்கவே ரொம்பவுமே அழகா இருக்குங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள திரும்பி வந்தோம். கோயிலுக்குள்ள வந்து இருக்கிற தூண்கள் எல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா நாங்க கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருந்தது, அதுக்கான டைம் இருந்ததால இந்த கோயிலே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாங்க ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். இங்க வந்து காலையில ஒரு திருமணம் ஒண்ணு நடந்தது. அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள் போல திருமணம் நடந்தது. அதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அந்த கல்யாணத்துக்காக தான் ஒரு ஐயர் வந்து உட்காந்து வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. மற்றபடி இந்த கோயிலுக்கான பக்தர்களோ இல்ல இந்த உள்ளூர் மக்களோ யாருமே வரல. கோயிலுக்கான ஒரு தீபம் ஏற்றப்படலை. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு பூஜை கூட இங்க வந்து செய்யப்படலைங்க காலையில. ஸோ இந்த கோயிலை நம்ம ஃபுல்லா சுத்தி பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ரீயா டைம் கிடைச்சுன்னா ஒரு முறை கண்டிப்பா இங்க வாங்க. ஏன்னா ரொம்பவுமே பழங்கான பழமையான ஒரு கோயில். உள்ள வந்தோம்னா ரொம்பவுமே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு இந்த கோயிலை. இங்க இருக்கிற இறைவனை வந்து ulundhandavar, அப்புறம் வந்து மேஷலீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் உளுந்தயம்பதி அப்படின்ற பேர்லயும் அழைக்கப்படுறாங்க. அம்மன் வந்து லோகாம்பிகை என்ற பேர்ல வந்து அழைக்கப்படுறாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதை வந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.